ஹாய்.
ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கிறீங்க? முதல்ல எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறோம். ஓகேங்களா? நாங்க இங்க காலையில சாப்பிட்டாச்சு, நீங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இது வீடியோ வர்றதுக்கு மத்தியானம் ஆகி போயிரும்னு நினைக்கிறேன். பாப்போம் எப்போ வந்தாலும்.
ஆமா, இப்பயே பதினொன்றரைக்கு மேல பன்னெண்டு மணி ஆகுது.
பதினொன்றரை ஆயிடுச்சு.
பன்னெண்டு ஆகுதுங்க.
பதினொன்றரை தான் ஆகுது.
ஆ.
இந்த ஓடாத வச்சு என்ன வாட்ச் வேகமா பார்த்து மணியை பார்க்க மாதிரி வாட்ச் ஓடவே ஓடாது. நான் எத்தனை வாட்ச் வாங்கி கொடுத்தாலும் அந்த வாட்ச் தான் உங்களுக்கு பிடிக்குது. அந்த ஓடாத வாட்ச் தான் கட்டணுமா அவங்க?
ஏன்னா இல்ல ஓடுச்சு அப்படியே நின்றுது.
ம்
கேட்டா இப்பத்தே நின்னுச்சுன்னு நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேங்க. ஐயோ பேட்டரி தீர்ந்ததான்னு சொல்லி சமாளிச்சுக்கிருவேன். இன்னொன்னு ஒரு ஓடுன வாட்செல்லாம் இருக்குங்க வீட்டுல. எனக்கு என்னமோ அந்த வாட்ச் கொஞ்சம் லூஸா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஆனா ஸ்டைலுக்கு வாட்ச் கட்டணுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் அதை கட்டிக்கிறேன். இந்த மானங்கட்ட பொழப்பு உனக்கு தேவையா அப்படின்னு கேட்க கேட்கலான்னு நிக்கிறாரு.
தேவையா அப்படி கேட்க நான் கேட்கல, நான் கேட்கலப்பா, கேட்கணும்னு நினைக்கிறவங்க கேட்பாங்க.
இல்ல அடுத்தவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நானே கேட்கிறேன்.
ம்
என்கிட்ட வாட்ச் இருக்குங்க, ஒண்ணுக்கு ரெண்டு வாட்ச் இருக்கு. ஆனா எனக்கு வார் வச்ச வாட்ச் ரொம்ப பிடிக்கும். அது பெரிய பட்டை வாட்ச் கிடையாது, இந்த சிம்பிளா அப்படி வார் வரும் பாத்தீங்களா, அந்த வார் வச்ச கருப்பு கலர் காப்பி கலர் வார் வச்ச வாட்ச்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க செயின் வச்சது ஒரு கோல்டன் கலர்ல செயின் வச்சது வாங்கியிருக்காங்க இதே டிசைன்ல. அது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப லூசா இருக்கு.
லூசா இருந்துச்சு அது. ஆமா,
இங்க கட்டுனா இங்க விழுகுது. அதனால அதை கட்ட எனக்கு பிடிக்காம அங்க வச்சிருக்கிறேன். ஆனா முத்து வாங்கி கொடுத்ததுதான் அப்படியே வச்சிருக்கிறேன்.
ம்
இப்ப இது வந்து எனக்கு ஆஹ் இது பாருங்களேன் கம்ஃபர்டபுளா இருக்கும் எனக்கு.
சோக்கு வச்சிருக்காங்க சோகேஸ்ல, அப்படிதானே?
மணி பாக்குறது யாருக்கும் தெரியவா போகுது? என்ன கேட்டாங்கன்னா இப்ப பேட்டரி நின்னு போச்சுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஜஸ்ட் நின்றதா அப்படின்னு.
அப்படிலாம் நடிச்சிருக்கிறாங்க. போகும்போது யாராச்சும் கேட்டாங்க, எந்த ஓடத்தை முத்தே, அப்ப என்னையும் கூட்டுக்கோ முத்தே, எந்த ஓடத்தை.
மணி எத்தனை இல்ல மெல்ல கேட்டு பார்ப்பேன் மணி எத்தனையாரு. அவர் சொல்லிட்டாங்கன்னா அவர் சொல்லிடுவேன். அப்படி சொல்ல முடியலைன்னா அப்படி சொல்லிக்கலாம். வேற என்ன செய்ய.
ம் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கலாம்ல.
ஆனா இது நல்லா இருக்கு.
ஒரு சரி ரைட், இது ஒரு ஆசையான வாட்ச், அதை விட முடியாது, கொஞ்சம் ரிப்பேர் ஆச்சு பாத்து கொடுங்க அண்ணான்னு நீங்க மைண்ட் வாய்ஸ்ல கேக்குறது எனக்கு நல்லா கேக்குது.
இல்ல ரிப்பேர் நான் தான் பார்க்க வேணான் இருக்கேன். ஏன்னா ஓடுற வாட்ச் ரெண்டு மூணு இருக்குல்ல, ஊருக்கு போயில அதை கட்டிக்குவோம். சும்மா டவுனுக்கு போகும்போது அதை கட்டிக்க யாரும் மணியா கேட்க போறாங்க. அப்படியே மீறி மணி கேட்கணும்னா நமக்கு அங்கேயே பாத்துக்கலாம். உம் எங்கிட்ட கடைகள்ல பார்த்து சொல்லிக்கலாம்.
மணிக்கூண்டு எல்லாம் இருக்கு, சரி பாத்துக்கலாம். சரி ஓகே. சரி, இன்னொன்னு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சேகரை பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சேகர் வந்து என்ன காரணம் சேகர் நடிக்க வைக்கல, நீங்க இந்த பானுவை கடைக்கெல்லாம் கூட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தீங்க, சேகரை ஏன் கடைக்கே கூட்டிட்டு போல செய்யல அப்படின்னு கேட்டாக்க,
ரெண்டாவது சேகரையே நீங்க நல்லா பேச சொல்லலை அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. பே விருப்பம் இல்லாம நீங்க அவங்கள கட்டாயப்படுத்தி நடிக்க வச்சீங்களான்லாம் கேட்டீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஆஹ் சேகர் எப்படி சொல்றது, கொஞ்சம் வெக்கம். அதனால
சேகருக்கு வெக்கம் தான் உண்மையிலே. நானும் அப்படி இருந்து பேசினாப்ல, பேசின வீடியோலாம் பேசினாப்ல. சேகரை ஏன் கடைக்கெல்லாம் கூட்டு போலன்னா உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. சேகருக்கு சின்ன பிள்ளையிலே போலியோ அட்டாக் ஆயிருந்தனால கால் அவருக்கு முடியாது. அதனால எங்கேயும் கடைக்கெல்லாம் மழை நேரத்துல நம்ம கடைக்கு நனைய வச்சு கூட்டிட்டு போக வேண்டாமே அப்படின்ற ஒரு காரணத்தினால மட்டும்தான் நம்ம கடைக்கு எதுக்கும் கூட்டிட்டு போகல. எந்த வீடியோலயும் அங்கிட்டு இங்கிட்டு நடக்க வைக்கல. ஏன்னா நம்ம அப்படி நடக்க வச்சு நடிக்க வச்சு பார்த்து அது ஒரு அவர் மனசு கஷ்டப்பட வேண்டாமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம அவரை இன்வால்வ் ஆக்கல எந்த ஒரு வீடியோலையுமே. அல்லாம சேகருக்கு எந்த உங்ககிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லாம இருந்ததும் கிடையாது. அந்த மாதிரி
எங்களோட வீடியோல நடிக்க விருப்பம் இல்லாமையும் இருந்தது கிடையாது.
கண்டிப்பா
கட்டாயத்தெல்லாம் நடிச்சதும் கிடையாது. ஆஹ் இதுதான் காரணம். ஆஹ் சேகர் பிள்ளையால நடக்க முடியாதனால அவர் உங்கள்கிட்ட எந்திரிச்சு நின்று பேசலேன்னு சொல்லி நீங்க கேட்டிருந்தீங்க. இதாங்க காரணம். மத்தபடி மரியாதை குறை
இல்ல அவங்க வந்து எந்திரிச்சு நின்னு பேசலன்னு கேட்க கிடையாது.
அப்படித்தான் கேட்டிருந்தாங்க. ஏன் ஒரு கமெண்ட்ல ஏன் எந்திரிக்கவே இல்லை, உட்காந்துக்கிட்டே இருக்காப்ல, ஏன் ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ஓ அப்படியா, ரைட். இல்ல அவங்களுக்கு ஒரு டவுட்ல கூட கேட்டிருந்திருக்கலாம், அந்த மாதிரி எதுக்காக இருக்கிறாரு அதை ஒரு கிளாரிஃபை பண்றதுக்காக கூட கேட்டிருந்திருக்கலாம்.
அது ஆமா ஆமா
அதுதான் உண்மை.
கேட்டவங்களுக்கு எல்லாருக்கும் இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைச்சிருக்கேன். மத்தபடி யாரையும் யாரும் மதிக்காம கிடையாதுங்க. இதுதான் காரணம். ஆஹ் ஓகே.
ஓகே ஓகே தானே. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டாக்க, எனக்கு ஒரு மைண்ட்ல ஒரு அரிச்சுக்கிட்டே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஆஹ் நம்ம உறவுகள்ல ஒருத்தவங்க தான் நம்ம மேல ரொம்ப அக்கறையில ரொம்ப எப்படின்னா, ஆஹ் போன் போ போன் போட முடியல, உங்களுக்கு நம்பர் என்கிட்ட இல்ல, அதனால நான் மெசேஞ்சர்ல மெசேஜ் பண்றேன், நான் வந்து தூக்கத்துல கனவு கண்டேன், ஆஹ் இந்த மாதிரி நீங்க வீடியோ எடுக்கும்போது அக்காவுக்கு ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி நான் கனவு கண்டேன், ஆஹ் இந்த மாதிரி கனவு நான் நிறைய கண்டு நிறைய விஷயத்துல பழிச்சிருக்கேன்னா தயவு செஞ்சு ஆஹ் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இதை இது விடாம ஏதாவது ஒரு கோயில் குளத்துக்கு போய் அக்காவை ஏதாச்சும் ப பரிகாரம் மாதிரி பண்ணுங்க, செய்யுங்க, எனக்காக பண்ணுங்க, ப்ளீஸ் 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 ப்ளீஸ்ன்னு ஒரு பெரிய ப்ளீஸ் லிஸ்டே போட்டு வச்சிருந்தாங்க. ஆஹ் தயவு செஞ்சுன்னு கேட்டிருந்தாங்க.
அது இந்த கனவு கண்டேன்னு சொன்ன அந்த மெசேஜை பார்த்த அந்த செகண்ட்ல இருந்து இவருக்கு தூக்கம் இல்லாம போச்சுங்க. என்னடா இந்த வருஷம் ஃபுல்லா அப்படி அடி மேல அடி சொல்லிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க. அதனால எப்படி சொல்றது, உறவுகளான நீங்க ஆஹ் கனவு காங்குறீங்க, நல்லதாவே காங்க. தூங்க போகையில என்னை நினைச்சுக்கிட்டு தூங்காதீங்க. என்னைய நினைச்சாலே கஷ்டந்தே வருது. அதனால நல்லதா நினைச்சுக்கிட்டு ஃபேமிலியை நினைச்சுக்கிட்டு தூங்குங்க. சாந்தாக்கா என்ன பண்றாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்க கனவுக்குள்ள விட்டுட்டே வந்துருவேன். சரி, இருந்தாலும் கனவு கண்டு அந்த அந்த கனவு ஐயோ எங்க பழிச்சிருமோ என்னமோ ஏதோ அவங்கள்ட்ட சொன்னா அவங்க ஏதாவது கோயிலுக்கு போனாங்கன்னா அதனால அவங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கட்டும், நீங்களும் வேண்டியிருப்பீங்க. அதே சமயம் எங்களையும் போக சொல்லி அந்த கேட்டுக்கிட்ட அந்த உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. ஆஹ் இதுக்கு மேல எப்படி சொல்றது, எல்லாமே நம்ம கையில எதுவும் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு. என்னைய பூமிக்கு அனுப்பும் போதே இதுதான் இப்படித்தான் இதுதான் சமயம்னு சொல்லி எனக்கு எழுதி அனுப்பியிருப்பாரு. அத
இந்த அம்மா இங்க இந்த அம்மா இந்த உலகத்துல சுத்தணும், ஏன் அதாவது எப்படி சொல்றது, என் கூட தான் வாழணும் அப்படின்றது வந்து அந்த தெய்வம் நிச்சயிச்ச ஒன்று. அதனாலதான் சின்ன பிள்ளையில அவங்க அப்பா கொண்டு போய் லவ் ஸ்டோரியில சொல்லும் போது சொல்லியிருப்போம், அவங்க அப்பா இதுல எல்லாம் சுத்தி கூடையில எல்லாம் வச்சு ஆத்துக்குள்ள எல்லாம் விட்டுருக்காரு. எப்படியாச்சும் போயிட்டு நம்ம கிட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்துக்குள்ள எல்லாம் விட்டுருக்காரு. அப்படிலாம் தப்பிச்சு வந்துருச்சு. ரெண்டு ட்ரிப்பு விஷம் குடிச்சாச்சு, என்னென்ன ஒரு ட்ரிப் விஷம் குடிச்சாச்சு, உம் இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு.
ஒரு ட்ரிப்பு தான். ஆமா, ஒரு ட்ரிப்பு விஷம், ஒரு ட்ரிப்பு மண்ணெண்ணெய் அப்படியெல்லாம் ஆயிருந்துச்சு.
இது மாதிரிலாம் ஆகும்போது அதுலயே பொழைச்சு வந்துட்டாங்கன்னா உங்க நீங்க வந்து சாகுற வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் நூறு வயசுக்கு என் கூட தான் இருக்கணும்ன்றது விதி.
அதாவது விதி விதி எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆஹ் இருந்தாலும் நடக்கிறது நடக்கட்டும், நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
இந்த செகண்ட் தாங்க நமக்கு நெசம். அதனால நாளைக்கு வரப்போறதை நினைச்சு நீங்களும் வருந்தாதீங்க, எங்க முத்து வருந்த வேண்டாம். ஆஹ் இப்ப இருக்கிறத நமக்கு நல்லா ஜாலியா பண்ணுவோமே, முடிஞ்ச மட்டும் சிரிப்போமே, சிரிப்போம், சந்தோஷமா இருப்போம், நாலு பேருக்கு நல்லதை செய்வோம்.
அதுதான் அப்படின்னு.
ஆஹ் பக்கத்துல இருக்கவங்களை சந்தோஷப்படுத்தி வச்சுக்கோங்க. ஆஹ்
அதுக்காக கனவு கண்டவங்க, நம்ம ஒரு கனவு கண்டோம், நம்ம ஒரு எச்சரிக்கை மாதிரி சொன்னோம், அதுக்கு இவங்க தப்பா நினைச்சுக்கிட்டாங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. நாங்க தப்பா நினைச்சுக்கலாம். நாங்க உண்மையிலேயே நாங்க ரொம்ப சந்தோஷம் தான் பட்டோம். என்ன காரணம்னா, ஒரு தப்பான ஒரு கனவு வந்துருச்சான்னா எனக்கு அதை நீங்க சரி பண்ணிக்கங்க, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குன்னு நீங்க வருந்தி சொன்னீங்க பாத்தீங்களா, அது உண்மையிலே நம்ம மேல எவ்வளவு தூரம் நீங்க அக்கறை வச்சிருக்கீங்கன்றது அதுலயே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு உண்மையிலே. அந்த ஒரு காரணத்துக்கு மிகப்பெரிய நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க கனவு கண்ட அதே சமயத்தை எங்க அத்தையும் கண்டிருப்பா போல. உடனே எங்க அத்தை இவங்க எல்லாரும் சேர்ந்துட்டு பாலாபிஷேகம் கடவுளுக்கு தெய்வத்துக்கிட்ட கொடுத்துட்டாங்க, பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க.
<laughs>
நமக்கு கோ வேண்டுதல் தான் செய்ய முடியும், ஆஹ் செயல்படுத்துறது தெய்வம் மட்டுமே. சோ பாத்துக்குவாரு, நம்மளை எப்படி நடத்தணும்னு அவருக்கு தெரியும். அதனால யாரும் எதுவும் கவலைப்படாதீங்க.
இதுல என்ன ஒண்ணுன்னா, ஆஹ் பெரிய சேகர் வந்தப்பதான் நான் ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த இதுல இப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்றாலும் எனக்கு அவ்வளவு தூரம் தெரியவே இல்லை. சேகர் வந்திருந்தப்போ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாப்புல, இந்த மாதிரி விஷம் குடிச்சப்ப மூணு நாளைக்கு ஒண்ணுமே சொல்ல முடியாது, இந்த பிள்ளை பொழைக்காதுன்னே சொல்லியிருந்தாங்களாம். அவங்க இங்க இருக்க எல்லாட்டையும் அந்த பொண்ணு பொழைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஆஹ் அவ இருக்கட்டும், நாங்க மூணு நாள் கழிச்சு தாங்க நாங்க எதுவுமே சொல்ல முடியும் அப்படின்னு. மூணு நாள் கழிச்சு கண்ணை திறந்தா கூட்டிட்டு போங்க, இல்லாட்டி அடக்கம் பண்ணிட்டு போயிருங்கன்னு வெளிப்படையா அவர் சொல்லிட்டு போனாருன்னு சேகர் அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாவே இருந்துச்சு. சரி, மூணு நாள் கழிச்சு கண்ணை திறந்து அந்த டயத்துல கே கேட்டது ராஜா எங்கன்னு கேட்டதுதான் அது உங்களுக்கு லைவ் ஸ்டோரியில நாங்க சொல்லியிருப்போம். விஷம் குடிச்சிட்டு எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கெல்லாம் போய் உடம்பெல்லாம் நல்லா பாலும் இதுமா குடிச்சு அவங்க அம்மா உடம்பெல்லாம் தேத்தி ஈத்தி ஒரு நாலஞ்சு நாள் வச்சிருந்து திருப்பி ஒரு போன், ஹலோ முத்தே சொல்லுமா என்னம்மா அப்படின்னு கேட்டா, என்ன வந்து உங்களை நான் பார்க்கணும் அப்படின்னாங்க. சரின்னுட்டு நாங்க செவரிப்பட்டி கோயிலுக்கு போற ரோட்ல அந்த இடத்துல போய் ஒரு செட்டு மாதிரி இருக்கு, அங்க இடத்துல நிக்கிறேன். ஆஹ் மதினா கூட வந்திருந்தாங்க. மதினாவும் நான் மட்டும் தான் நான் போயிருக்கேன், நான் மட்டும் போயிருக்கேன். மதினா வந்திருந்தாங்க. அந்த இடத்துல வச்சு எனக்கு என்ன கொடுத்தாங்க தெரியுமாங்க? என்ன கொடுத்தாங்க? பால்கோவா கொண்டு வந்து கொடுத்தாங்க. பால்கோவா கொடுத்துட்டு இதை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில வேலைக்கு வந்துட்டாங்க. யாராவது பொதுவாவே நம்ம ஒரு விஷம் குடிச்சிட்டோம், நம்ம ஏதாவது ஒண்ணு நம்ம ஏதோ ஒண்ணு நினைச்சுக்க, நமக்கு உடம்பே சரியில்லைனாலும் நம்ம எத்தனை நாள் ரெஸ்ட் எடுப்போம், மறுபடியும் அந்த வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அவங்க வீட்டை எதிர்த்து, அவங்க ஆளுகளை எதிர்த்து, சேகர் அவ்வளவு தூரம் சொல்லியிருந்திருக்காப்புல, சேகர் இனிமே இங்க போகக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காப்புல. அதையெல்லாம் எதிர்த்து மறுநாள் வேலைக்கு அங்கே வந்து டான் நின்னாச்சு. எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் அவ்வளவு தூரம் பேசுறாங்க, நீ எதுக்கு விஷம் குடிச்ச, என்ன விஷம் குடிச்ச, அது இதுன்னு கேக்குறாங்க. அதெல்லாம் எங்க அம்மா திட்டுனாங்க, அதனால விஷம் குடிச்சேன் அப்படி இப்படின்னு என்னென்னத்தையோ சொல்லி சமாளிச்சு வேலைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. என்னம்மா அமைதியா இருக்கிற, பழைய நினைவுகளுக்கு போயிட்டியா?
நீங்க பேசுனீங்க இல்லடி தாங்க, நீங்க பேசுனீங்க.
நான் நான் எதுக்காக அதை சொல்றேன் அப்படின்னா, அதையே ரொம்ப கேர் பண்ணாத ஒரு ஆளு நம்ம இந்த கனவு கண்டேன் அதை இதையும் சொன்னா கேர் பண்ணவா போறாங்க அப்படின்றதுக்காக நான் சொல்ல வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல நான் நான் வந்து சும்மா எப்படி சொல்றது, பெருமைக்கு பந்தாவுக்குலாம் கிடையாதுங்க. நான் எப்படி சொல்றது, எப்படி ஒரு நாள் வரத்தான் போகுது, ஏன் கிடந்து ஃபீல் பண்ணுவானேன்னு சொல்லி நான் அசால்ட்டா விடுறதுதான். இருக்கிற வரை என் தங்கத்தை நல்லா பாத்துக்கணும், என் ஃபேமிலியை நல்லா பாத்துக்கணும், முடிஞ்ச வரை நல் நாலு பேருக்கு நல்லது செய்யணும், நல்லா சிரிக்க வைக்கணும். அது மட்டும் தான் நான் நினைச்சிருக்கேன். ஆஹ் மத்தபடி ஒண்ணும் கிடையாது, தப்பா நினைச்சுக்காதீங்க. நடப்பதை நினைத்து இரு இருக்கிற நிமிஷத்தை கஷ்டப்படுத்த கஷ்ட கவலையோட கொண்டு போக வேண்டாம், சந்தோஷமா கொண்டு போவோங்கிறது தான் என்னோட எண்ணிக்கையான கோரிக்கை.
நிமிஷத்தை வேஸ்ட் ஆக்கிட கூடாது என்ன?
தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க. நீங்களும் முடிஞ்சா கடைபிடிங்க. ஏதாவது தவறா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. என்ன பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்ங்க.
பாய்.